ஸ்ரீரங்கம் உற்சவர் யானை மண்டபத்தில் தரிசனம் 8 மணிக்கு யானை வாகனம். இது வந்து மெயின் கோபுரத்தோட பேக்ரவுண்ட். நம்ம வந்து இந்த கோபுரம் வியூ பாயிண்ட்லேருந்து பார்க்குறோம். ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய மெயின் கோபுரம், which is the world famous Srirangam tower. அதுதான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். 21 கோபுரத்தையும் நம்ம ஒரே வியூவில் பார்க்க போகிறோம். ராதே கிருஷ்ணா. இது வந்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய கோபுரங்களோட தரிசனம். 21 கோபுரத்தையும் நம்ம தரிசனம் பண்ணலாம் ஒரே டயத்தில். கோவிலுக்கு வர முடியாதவா கோபுர தரிசனம் பண்ணாலே கோவிலுக்கு வந்து புண்ணியம் கிடைக்கும்னு சொல்லுவாள். கோபுர தரிசனம் கோடி பாப விமோசனம்னு சொல்லுவாள். இதில் வந்து 21 கோபுரங்களோட கொலாச்சா நம்ம கொடுக்குறோம் அதை. வாவ், 1 2 3 இருக்குது.
இங்கே தானே வேணாம். நீங்க
இல்லைங்க சார், ஆக்சுவலாக கோபுரத்தை லேடிஸ் வந்து ஏறக்கூடாது.
ஒன்றும் இல்லை, கோபுரம் இப்போ இதுல இங்க அமிர்தசரஸ் கடவுளர் இருக்காரு. நாங்க இங்கெல்லாம் நம்ம கால் வைக்க மாட்டோம். அந்த போறதுக்கெல்லாம் வேலை இருக்காது.
ஆக்சுவலாக கோபுரத்தை லேடிஸ் ஏறக்கூடாது.
அப்படி இப்படி இருக்குன்னு தெரியாது.
இல்ல உண்மைதான்.
இது மாதிரி இருக்குன்னு எனக்கு தெரியாது.
சார்.
தம்பி போலாமா?
கோபுரத்தை சுத்தம்.